தேமுதிகவும் பெரியவர் பாமகவும் உங்களோடு என்றால் திமுகவோடு நெருங்கிவிட்டார்களா?
திமுகவின் கதவுகளை இருவரும் தட்டி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதனால ராமதாஸை நம்பிதான் வன்னிய வாக்கு வங்கி இருக்கிறது என்கிற நிலைமையிலே திமுக.
பெரியவர் வந்து நிறுவன தலைவர், தமிழ்நாடு முழுவதும் 90,000 கிராமங்கள்ல நடந்திருக்கார். அவங்களே வெளியே வந்து பெரியவருடைய இதோட நாங்க பெறாத பிள்ளை தான் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய மனுஷன் வந்து சொல்றாரு. எத்தனை காலத்துக்கு தான் தகராறு பண்ணிட்டு இருப்பீங்க? ரெண்டு பேருக்கும் தண்டவாளமா இருந்தான்னு சொல்றாங்க.
ஒருவேளை திருமாவளவன் அதற்கு இணங்கினால் தேமுதிகவின் பேராசையின் காரணமாக அவர்கள் திமுகவுக்கு வருவதற்கான வாய்ப்பு.
தேமுதிக பேராசை, பிரேமலதாவின் பேராசை.
ஆமா, அதனுடைய இன்றைய நடைமுறையில் அவர்களுடைய பேராசை காரணமாக.
நேயர்களே, இன்றைக்கு நம்முடைய நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர், பொது ஊடக ஆர்வலர் தோழர் ராஜகம்பீரர். அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்கு போகலாம். சார் வணக்கம். சார், இப்போ தமிழ்நாட்டில் வந்து கிட்டத்தட்ட இந்த பிப்ரவரியில் அனௌன்ஸ்மெண்ட் ஆயிரும். ரொம்ப நெருக்கடி, பொதுக்கூட்டங்கள், பிரதமர் வருகிறார், மேடைகள் வருகிறது, கூட்டணிகள் பேசப்படுகிறது. இதற்கிடையில் தேர்தல் கமிஷன் விசில் ஊதுது. நேற்றே ஊதிட்டாங்க எல்லாரும், அற்புதமான சின்னம் அப்படின்ட்டு. வலைத்தளங்கள்லையும் நடிகர் தவெகவினுடைய நிறுவன தலைவருக்கான விசில் சின்னம், தவெகவினுடைய சிபிஐ வழக்குகள் ஒரு பக்கம், ஒரு பக்கம் விசில்கள், இதெல்லாம் இணைச்சி உங்கள் பெர்செப்ஷன் என்ன?
விசில் சின்னம் கேட்டவுடனே அவருக்கு கொடுக்கிறார்கள் என்றால் தேர்தல் ஆணையம் வந்து அவர்கள் மீது எவ்வளவு கரிசனமாக இருக்கிறார்கள் என்பதற்கான வாய்ப்பாக அது இருக்கிறது. ஏறத்தாழ பாஜகவால் உருவாக்கப்பட்ட கட்சிதான் தவெக என்கிற சந்தேகத்தினுடைய நிழல் அவர்கள் மீது ஏற்கனவே படிந்திருக்கிறது. ஏனால் தமிழ்நாட்டிலே நேரடியாக தங்கள் முகத்தை காட்டினால், நேரடி அரசியல் களத்திலே இறங்கினால் தமிழ்நாட்டிலே பாஜக எடுபட மறுக்கிறது. மக்கள் மன்றத்திலே தமிழக மக்களுடைய வாக்காளர்களுக்கு மத்தியிலே செல்வாக்கு பெறுவதற்கான வாய்ப்பை அது இழந்து நிற்கிறது. அவர்களும் களத்திலே வேறு வேறு ஆட்களை இறக்கி பார்த்தார்கள். ரஜினிகாந்தை எப்படியாவது கொண்டு வர வேண்டும் என்று முயற்சி செய்தார்கள். அது கடைசி நேரத்திலே அவர் நழுவி விட்டார். கழுவுற மீன்ல நழுவுற மீன் சொல்றது மாதிரி அவர் ஓடிட்டார். அதற்கு பின்பு அவர்கள் தேர்ந்தெடுத்த ஒரு குதிரை தான் வந்து ஒரு மாய குதிரை தான் வந்து விஜய் என்கிற கருத்து ஏற்கனவே இருக்கிறது. விஜய் வந்து பாஜகவை எதிர்ப்பது போன்ற பாவனைகள் காட்டினாரே தவிர உண்மையிலேயே எதிர்த்தாரா என்று கேட்டால் இல்லை. நீங்க திருப்பரங்குன்றம் பிரச்சனையில எந்த கருத்தையுமே சொல்ல மறுத்து விட்டார். சரி, திருப்பரங்குன்ற பிரச்சனைக்கு தான் கருத்து சொல்ல மறுக்கிறார் என்று நினைத்தால் தனக்கு பிரச்சனை வருகிற போது கூட, ஜனநாயகன் படத்திற்கு வந்து சென்சார் போர்டு பிரச்சனை வருகிற போது கூட தனக்காக எல்லாருமே பேசுகிறார்கள். விஜய்க்கு ஆதரவாக ராகுல் காந்தி பேசிவிட்டார். தமிழ்நாடு முதலமைச்சர் கூட சென்சார் போர்டு அமலாக்கத்துறையை தொடர்ந்து இவர் வருமான வரித்துறை அமலாக்கத்துறையை தொடர்ந்து சென்சார் போர்டும் அந்த இடத்திலே வந்து சேர்ந்து விட்டதா என்று தமிழ்நாட்டின் முதலமைச்சர் கூட கண்டனத்தை தெரிவித்தார். ஆனால் தன்னுடைய பிரச்சனைக்கு விஜய் எந்த கருத்தையாவது தெரிவித்தாரா என்று கேட்டால் எந்த கருத்தையுமே தெரிவிக்கல.
அப்ப பாஜக வந்து இவரை அழுத்துகிறது என்று சொல்வதன் மூலமாக சிறுபான்மை மக்களினுடைய வாக்கு வங்கி என்பது இவர் பக்கம் திரும்ப கூடும் என்பதற்காக நடத்தப்படக்கூடிய நாடகமா இது என்று ஒரு பல பேருக்கு சந்தேகமாக.
இல்லை, இப்போ இன்னொரு கேள்வி என்னன்னா, ஏற்கனவே சீமான் வரும்போது அவரும் பாஜகவு சனாதன புருஷன், பார்ப்பன கடப்பாறை அவரை ஒதுக்கியாச்சு, அவரும் பாஜகவுடைய ஆளுங்க. இப்போ இவருக்கு பாஜக அழுத்தம் கொடுத்தாலும் இவர் வர்றதுக்குன்னு அந்த அளவுக்கு இவர் என்ன சிக்கல்ல இருக்காரு? வந்த பிறகுதான் 41 பேர் செத்தாங்க, சிபிஐ வழக்கு. இவர் பாஜக சொல்ல கேட்டுட்டு அரசியலுக்கு இவருக்கு வரணும்னு இவருக்கு என்ன சிக்கல் இருக்கு?
சிக்கல் என்னன்னா, அவருடைய அடையாளங்களை மறைத்து கொண்டு அவருக்கு என்ன அவருக்கு ஹிட்டன் அஜெண்டா என்ன இருக்கிறது என்பதை மறைத்து கொண்டு அரசியல் செய்வதில் அவருக்கு ஒரு பெரிய சவால் இருக்கிறது.
நான் கேட்கறது அதல்ல. இப்போ மற்றவங்களை வந்து சிபிஐ வழக்கு இருக்கு, தேர்தல் கமிஷனுக்கு பணம் கொடுத்த வழக்கு இருக்கு, சொத்து குவிப்பு வழக்குலாம் இருக்கு.
ஆமா ஆமா ஆமா
விஜய் வந்து அவர் ஒரு நடிகர், சுயாதீனமா நடிக்கிறாரு, டாக்ஸ் கட்டுறாரு, அதெல்லாம் போயிட்டு இருக்கு.
ஆமா ஆமா.
பாஜக அழுத்தம் கொடுத்து திமுகவுக்கு எதிராக கொண்டு வரணும்னா அவருக்கு என்ன லாபம்?
ஒரு திரைப்பட நடிகனாக இருக்கிறவன் ஒரிஜினலாக எவ்வளவு சம்பளம் வாங்குறான், எவ்வளவு சொத்துக்கள் வைத்திருக்கிறான் என்பதை கணக்கில் காட்டாத பணம் இல்லாத, கருப்பு பணம் இல்லாத ஜெயித்த சினிமாக்காரன் ஒருவனை கூட காட்ட முடியாது.
பாஜகவுக்கு லாபம் ஐயா? அது காட்ட முடியாதுங்க. அதுக்காக
அதுல இவர் முதன்மையானவருங்க. இவர் டாக்ஸ் கட்டாதவருங்க. இவர் நிறைய வந்து வருமானத்தை மறைக்கிறவங்க. இவர் வந்து ஆயிரக்கணக்கான கோடி சொத்துக்கள் வைத்திருக்கிறார் இவரு.
பாஜக கொடுத்த ஒரு நிமிஷம்.
ஆமா, அவருடைய சொத்துக்களை பாதுகாப்பதற்கு தான் அவர் அரசியல் கட்சிக்கு வர்றார். வேற என்ன காரணத்துக்காக வர்றார் அவரு?
Rajakambeeran ஒரு கேள்வி, சிறுபான்மையினர் வாக்க உடைக்கிறதுக்கு அவர் வரார் அப்படின்னு சொல்லிட்டீங்க.
ஆமா ஆமா.
அப்ப அவரு வந்து பிஜேபி ஏன் அழுத்தம் கொடுக்குது கேட்டா, அவரு சொத்து, அவர் ஏகப்பட்ட கருப்பு பணம் வச்சிருக்காரு, அதுக்கு பயந்து வந்துட்டாரு.
அதாவதுங்க இல்லை அதாவது அவர்கள் களத்திலே இறக்கி விடப்பட்ட போது நினைத்தது என்னன்னா, திமுகவை பலவீனப்படுத்துவார் விஜய் என்றுதான் இறக்கி விட்டாங்க.
இது நம்புற மாதிரி இருக்கா?
ஆனா நாளுக்கு நாள் உள்ள உளவுத்துறையினுடைய ரிப்போர்ட் என்னன்னா, அவர் என்டிஏ கூட்டணியை பலவீனப்படுத்தி கொண்டிருக்கிறார்.
அதாவது அதிமுக பாஜக.
ஆமா, அதிமுகவை பலவீனப்படுத்துறார். அவர் என்ன சொல்றாரு, தன்னை எம்ஜிஆராக கருதி கொண்டு நான் தான் எம்ஜிஆர், எனக்கு ஓட்டு போடுங்க, உண்மையான அதிமுக இப்ப இல்லாம போயிருச்சு, அந்த இடத்துக்கு நான் வந்துட்டேன், அதனால எம்ஜிஆர் இடத்துக்கு நான் வந்துட்டேன், அண்ணாவின் கொள்கையை சொல்வதற்கு நான் வந்துட்டேன், எனக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லி எம்ஜிஆர் எப்படி வந்து 1977 ஒரு மாற்றத்தை உருவாக்கினாரோ, 1967 அண்ணா எப்படி ஒரு மாற்றத்தை உருவாக்கினாரோ, அப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை 2026 நாங்கள் உருவாக்க போகிறோம் என்று அவர்கள் சொல்றாங்க. அப்ப அதிமுகவினுடைய பார்முலாவை எடுத்துக்கொண்டுதான் அவர்கள் அரசியலை சந்திக்கிறார்கள் என்கிற போது அதிமுகவை அவர்கள் டேமேஜ் பண்றாங்க, என்டிஏ கூட்டணியை டேமேஜ் பண்றாங்க என்று வருகிற போது அவரை வந்து ஒரு அழுத்தம் கொடுப்பதன் மூலமாக பாஜகவின் எதிரி என்று நம்மை நம்ப வைப்பதற்கு ஒரு நாடகம் நடந்து கொண்டிருக்கிறது. இல்லாட்டினா அவர் சத்தம் போட்டு பாஜகவை கண்டிக்கலாமே.
இப்போ ஒரு கேள்வி,
இப்ப கூட பாஜகவை கண்டிப்பதற்கான எத்தனையோ வாய்ப்புக்கு மும்மொழி கொள்கையை திணிக்கிறார்கள். அண்ணாவினுடைய கொள்கையை ஏற்றுக்கொண்டேன் என்று சொல்லுகிற விஜய் மும்மொழி கொள்கையை திணிப்பதை ஏற்கவே முடியாது என்று சொல்லி மத்திய அரசாங்கத்தினுடைய அலுவலகங்களுக்கு முன்பு மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை, மிகப்பெரிய கிளர்ச்சியை, இளைஞர் படையை வைத்திருக்கிறவரால் ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்த முடியாதா? பேரணி நடத்த முடியாதா? போராட்டம் நடத்த முடியாதா? சிறை நிரப்பும் போராட்டத்தை அறிவிக்க முடியாதா? எவ்வளவோ களப்பணி செய்ய முடியும் என்கிற போது கூட ஈயம் பூசுனது மாதிரியும் இருக்கணும், பூசாத மாதிரியும் இருக்கணும் என்று சொல்வதை போல, பாம்பையும் அடிக்கணும் கம்பும் உடையக்கூடாது என்று சொல்வதை போல ஒரு பாவனை காட்டுகிறாரே தவிர உண்மையாகவே அவர் எதிர்க்கிறாரான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அந்த கேள்வி அவரிடத்திலே பதில் இல்லை.
சரி, இப்ப விஜய் ஒரு மௌன நிலை, அறிய முடியாத ஒரு மிஸ்ட்ரி மேன் ஆஃப் மிஸ்ட்ரி. அதாவது இங்கிலீஷ் தமிழ் இல்லை, அவர் யாரை வாக்கு பிரிக்க போறார், யாரை டேமேஜ் பண்ண போறார், யாருடைய கரையை உடைக்க போறாருங்கிறது நமக்கு எந்த ஒரு யுக்தியும் இல்லை.
அப்படி நடித்துக் கொண்டிருக்கிறார்.
ஆனா அவர் அதிமுகவை உடைக்க போறார், ஆனா திமுகவுடைய வாக்கையும் பறிக்க போறார். இல்லைன்னு சொல்ல முடியுமா?
திமுக வாக்கை அவர் எப்படி பறிக்க முடியும்?
எப்படி இல்லைன்னு சொல்றீங்க? நான் சொல்றேன், நான் எதுக்குன்னா அந்த கேள்வி போட்டு நீங்க என்ன சொல்,
இல்ல, விஜயினுடைய வாக்கு வந்து எங்க இருக்கிறது என்றால் முதல் தலைமுறை வாக்காளர்களிலே ஒரு குறிப்பிடத்தக்க ரசிகர் படையிடத்திலே இருக்கிறது.
அது திமுக போகணும்ல, இல்லைன்னு சொல்ல முடியுமா?
அது வந்து முதல் தலைமுறை ரசிகர்கள். இப்ப நான் என்ன சொல்றேன், விஜய்க்கு மட்டுமே ரசிகர்கள் இருக்கிறார்கள் என்று சொல்ல முடியுமா?
அப்ப திமுக முதல் தலைமை யாரும் ஓட்டு போட மாட்டாங்க. நான் கேட்கிறேன் சார், நான் என்ன கேட்கிறேன், நீங்களே ஒரு விஷயத்தை சொல்றீங்க, இளைஞர்கள் திமுகவுக்கு ஓட்டு போட மாட்டாங்களா?
அஜித்துக்கு விஜய் ரசிகர்கள் இல்லையா? ரஜினிகாந்துக்கு இல்லையா? கமலஹாசன் இல்லையா?
நீங்க தான் சொன்னீங்க.
இளைஞர்கள் வந்து ஓட்டு போட மாட்டான்னு எப்படி சொல்ல முடியும்?
இப்ப சொன்னீங்களே, முதல் தலைமுறை வாக்காளர்கள்னா இளைஞர்கள்,
திமுகவில் இளைஞர் அணி இருக்கிறது. முதல் தலைமுறை வாக்காளர்கள்ல எல்லா தரப்புலையும் தான் இருப்பான்.
அவன் திமுக ஓட்டு போட மாட்டானா?
திமுக ஏன் ஓட்டு போட மாட்டான்? திமுக இப்ப லேப்டாப் கொடுத்துருக்காங்க ஒரு 10 லட்சம் பேருக்கு.
இப்ப நீங்க என்ன சொன்னீங்க
அந்த 10 லட்சம் குடும்பங்களும் பயனாளிகளா இருக்கிறவங்க ஏன் திமுக ஓட்டு போட மாட்டாங்க?
சார்?
நான் முதல்வன் திட்டத்துல பயனாளிகளா இருக்கிறவங்க யாரும் ஓட்டு போட மாட்டாங்க?
நோ, முதல் தலைமுறை வாக்காளர்கள் தான்
அனைவரும் கிடையாது. முதல் தலைமுறை வாக்காளர்களில் ஒரு பகுதியினர் வந்து விஜய்க்கு வாக்களிப்பார்கள்.
விஜய்க்கு ரைட்.
ஒரு பகுதியினர்.
ஒரு விஷயம் நான் சொல்லட்டா, தூத்துக்குடி மாவட்டம் எனக்கு அந்த சொந்த ஊர். அதுல கிட்டத்தட்ட 7 மீனவத்துறை இருக்கு. கன்னியாகுமரி, முட்டம், அப்படியே வாங்க, மணப்பாடு, ஓரி, பெரியதாழை, கூடுதலை, அப்படி பார்த்தீங்கன்னா ஆலந்தலை, திருச்செந்தூர், வீரபாண்டியப்பட்டினம், காயல்பட்டினம், புன்னக்காயல், தூத்துக்குடி வர இதுல ஒரு 7, 8, 10 தொகுதி இருக்கு, 10 துறைகள்.
சரி சரி
அங்க யாருன்னா மீனவ மக்கள். அவங்க யாருன்னா பெர்னாண்டஸ், கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள்.
சரி சரி.
நான் போய் சைட்ல ஒரு 6 துறைக்கு போய் கேட்குறேன், நீங்க யாருக்கு ஓட்டு போடுவீங்க? நாங்க விஜய்க்கு தான் ஓட்டு போடுவோம். பெண்கள், ஆண்கள், ஒட்டு மொத்தமா நான் ஷாக் ஆயிட்டேன். 1980ல இது எதுக்கு நான் நேயர்களுக்கு சொல்றதுக்கு தான் பேசுறேன். பட்டத்து ராஜாவும் பட்டாள சிப்பாவும் உண்டான காலம் இது அப்படின்னு மீனவ நண்பன் எம்ஜிஆருக்கு இலையை தவிர எதுக்குமே உள்ளாது. அது கொஞ்சம் கொஞ்சமா திமுக பக்கம் வந்துச்சு. உதாரணத்துக்கு அனிதா ராதாகிருஷ்ணனை மாத்திருந்தார். இப்போ எனக்கு என்ன ஷாக்குனா, என்னடா அவ்வளோ பெரிய விஜய்க்கு போன காரணம், விஜய் ஒரு கத்தோலிக்க கிறிஸ்தவர், அவர்களும் மேரியை வணங்கக்கூடியவர். இதெல்லாம் திமுக பெரிய செட்பேக்குன்னு சொன்னா நீங்க மறுத்தா அது உங்க இஷ்டம். மறக்க முடியுமா?
நிச்சயம் மறுக்க முடியும்.
எப்படி?
சமீபத்தில் கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடுவதற்கு விஜய் அழைக்கப்பட்டார். அருட்தந்தைகள் சில பேர் அவரை அழைத்தார்கள். அங்கு பைபிளிலே இருக்கிற கதையெல்லாம் சொன்னார் அவரு.
ஆனால் கிறிஸ்துமஸுக்கு சில தினங்களுக்கு முன்பு நடந்த விழா இது. கிறிஸ்துமஸ் அன்றைக்கே கூட பல இடங்களிலே சங் பரிவாரத்தை சேர்ந்தவர்கள் வட மாநிலங்களிலே போய் கிறிஸ்தவர்கள் மீதான தாக்குதலை நடத்தினார்கள், கிறிஸ்தவ தாக்குதல் நடத்தினார்கள்.
பெரிய தாக்குதல் நடக்கும்.
ஒரு கண்டன அறிக்கை உண்டா விஜய்கிட்ட இருந்து? அப்ப கிறிஸ்துமஸுக்கு கேக் வெட்டுவதற்கு விஜய் வருவார், கிறிஸ்தவர்களை வெட்டினால் யார் வருவா? மதச்சார்பற்ற கூட்டணி தானே வரும், இந்தியா கூட்டணி தானே வரும், ஸ்டாலின் தானே அதற்கான குரல் கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார். அப்ப நீங்க வந்து திருப்பரங்குன்றத்திலே மத கலவரத்தை ஏற்படுத்துவதற்கு கோர்ட்டையே நீங்கள் நீதிமன்றத்தின் ஆணையே பெற்று வந்தால் கூட சமூக நல்லிணக்கத்திற்கு ஊறு விளைவிப்பதற்கு நான் உடன்பட மாட்டேன் என்று சொல்லி ஒரு அரசாங்கம் உறுதியாக நிற்கிறது. அதை பார்ப்பார்களா சிறுபான்மை மக்கள்? அது கிறிஸ்தவராக இருந்தானா இஸ்லாமியராக இருந்தானா? நாளைக்கு இஸ்லாமியருக்கு நடப்பதான் கிறிஸ்தவருக்கு நடக்கும். ஒரு கிறிஸ்தவ பாதிரியாரை உயிரோடு கொளுத்தினார்கள் ஒடிசாவில். அந்த பாதிரியாரை உயிரோடு கொளுத்துவதற்கு காரணமானவர்களுக்கு பின்னால் நிழலாக நின்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஜயை இந்த மரத்திலிருந்து தாங்க இந்த கோடாரி செஞ்சாங்க என்று சொல்லக்கூடிய ஒரு இடத்தில் நீங்க கோடாரி காம்புங்க விஜய்.
நீங்க சார், நீங்க அப்படி சொல்றீங்க, மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போடக்கூடாது. நான் என்ன சொல்றேன்,
பாஜக இல்லாமல் இந்த பாதிரியார் கொளுத்தப்பட்டாரா?
பாஸ்டர்
சங் பரிவாரங்கள் இல்லாமல் இந்த போய் கிறிஸ்துமஸ் விழாவிலே போய் அடித்தார்களா?
சார், நான் என்ன சொல்றேன், கிரகம்
அந்த தத்துவத்திற்கு எதிர்ப்பதற்கு திராணி இல்லாத ஒருவரை எப்படி தலைவரா பார்ப்பான் சிறுபான்மை மக்கள்?
இல்ல, பாஸ்டர் கிரகம் அவருடைய பிள்ளையை எரிச்சது பாஜக, திருமங்கலத்துல விஷயத்தை பண்ணது பாஜக.
சரி, ஆமா
இப்போ கடந்த டிசம்பர் 25ஆம் தேதி நாடு முழுவதும் கிறிஸ்தவ திருவிழாக்கள்ல பிரச்சனை ஏற்படுத்துறது ஹிந்துத்துவா, RSS, பாஜக, ஹிந்து தேசியவாதம்.
ஆமா ஆமா.
அதுக்கும் இவருக்கு என்ன பிரச்சனை?
அதை எதிர்க்க தவறக்கூடிய ஒருவரை, அவர்களை பார்த்து அச்சப்படுகிற ஒரு கோழையை பார்த்து நீதான் சிறுபான்மை மக்களின் காவலன் என்று அந்த மக்கள் எப்படி நம்புவார்கள்? அவர்கள் என்ன முட்டாள்களா? கிறிஸ்தவர்கள் வந்து அறிவார்ந்த பெருமக்கள். அவங்க எப்படி விஜய் போன்ற ஒரு நடிகனை நம்பிக்கொண்டு எப்படி தங்கள் உரிமையை இழப்பதற்கு ஒப்புக்கொள்வார்கள்?
இப்ப டிசம்பர் 25ஆம் தேதி 2025ஆம் தேதி கிறிஸ்தவ மக்கள் இயேசு கிறிஸ்து பிறந்த நாள் விழாவில் தாக்கப்பட்டார்கள், சர்ச்சை அடிக்கப்பட்டது.
அதை கண்டித்தார் அவரே? கண்டிப்பதற்கான இடத்திலே விஜய் இருக்கிறாரா?
நான் கேட்கிறேன், ஜனவரி 20ஆம் தேதி தான் கடற்கரை தோரத்துல போய் கேட்கிறேன். அது நடந்து 20 நாளைக்கு அப்புறம் அவங்க அதை பத்தி பேசவே இல்லையே, மக்கள் பேசலையே, பேசலையே.
அதாவதுங்க, மக்கள் மௌன புரட்சியாக ஒன்றை புரிந்து கொள்வார்கள். வாக்குச்சாவடிக்கு போகிற வரைக்கும் அவர்கள் ஆழ் மனதிலே என்ன இருக்கிறது என்பதை அத்தனை ஊடகங்களுக்கும் சொல்லிவிட்டு தான் வாக்களிக்க வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. நிச்சயமாக புரிந்து கொள்வார்கள். ஏனென்றால் சனாதனவாதிகளிடம் இருந்த கல்வியை, அக்ரஹாரத்தில் முடங்கி கிடந்த கல்வியை, குருகுலத்திலே முடங்கி கிடந்த கல்வியை எல்லாருக்குமானதாக மாற்றியது, சமத்துவத்தை கொண்டு வந்து முதலிலே சேர்த்தது இந்தியாவிலே கிறிஸ்தவர்களின் வருகை. அவர்கள் தான் பள்ளிக்கூடம் திறந்தார்கள், அவர்கள் தான் கல்லூரிகளை திறந்தார்கள், அவர்கள் தான் வந்து மதமாற்றத்தின் வழியாக தொழுநோயாளிகளுக்கு வைத்தியம் பார்த்தாங்க.
அதெல்லாம் உண்மைதான்.
எல்லாவற்றையும் அவர்கள் வந்து இயேசு கிறிஸ்துவின் பெயரால் இந்த மக்களுக்கு பல விடுதலையை தந்தவர்கள். அந்த விடுதலையை தந்தவர்கள் ஒரு பாஜகவின் இந்துத்துவ முகமூடியை மறைமுகமாக ரகசியமாக வைத்துக் கொண்டு சினிமா நடிகன் என்கிற தோற்றத்தில் வருகிற ஒருவனை கிறிஸ்தவன் என்பதற்காக வாக்களிக்கக்கூடிய அளவிற்கு கிறிஸ்தவர்கள் ஏமாளிகள் அல்ல.
நிறைவு கருத்து, திமுகவில் ஏற்கனவே நீ சொன்ன கூட்டணிகள்லாம் இருக்காங்க. Existing alliance is going to be there, அவங்க போயிட்டு இருக்கு.
பெரியவர் பாமக அருள் எம்எல்ஏ சொல்றார், திருமாவளவன் ஐயா பெறாத பிள்ளை ஒன்று. அப்ப திமுகவுக்குள்ள அவங்களுக்கு கூட்டணி இருக்கா? இந்த அம்மா 20 டிக்கெட்டு கேட்கறதாகவும் ஒரு ராஜ்யசபா கேட்கறதாகவும் விஜய் பிரபாகரனுக்கு மினிஸ்டர் கேட்கறதாலாம் பல யூகத்தை இது போகுது. தேமுதிகவும் பெரியவர் பாமகவும் உங்களோட என்றால் திமுகவோடு நெருங்கிவிட்டார்களா? என்ன நிலைமையில இருக்கு?
திமுகவின் கதவுகளை இருவரும் தட்டி கொண்டிருக்கிறார்கள்.
தட்டி கொண்டிருக்கிறார்கள்.
ஆனால் திருமாவளவனை பகைத்து கொண்டு முரண்பட்டு கொண்டு ராமதாஸை சேர்க்க வேண்டிய எந்த அவசியமும் திமுகவுக்கு இல்லை.
இல்ல பகைத்து கொண்டல்ல, ஒரு பரஸ்பரம்.
இல்லை, அந்த முரண்பாட்டை வளர்ப்பதற்கு திமுக விரும்பவில்லை. ராமதாசுக்கு இன்றைக்கு என்ன வாக்கு வங்கி இருக்கிறது என்கிற ஒரு கேள்வியும் அதில் இருக்கு.
அப்ப எல்லாத்தையும் அன்புமொழி வாங்கிட்டு போயிடுவாரு.
வன்னியர்களுடைய வாக்கு வங்கி என்பது வெறுமனே பாட்டாளி மக்கள் கட்சியோடு சுருங்கி போகிற விஷயம் அல்ல. விக்கிரவாண்டியில யார் ஜெயித்தார்கள்? திமுக தானே ஜெயிச்சு. இவர்கள் வந்து பாமக வேட்பாளர் நிறுத்தி வெற்றி பெற முடிந்ததா? அப்ப வன்னியர்களினுடைய ஆதரவு திமுகவிற்கு, திமுகவை சேர்ந்த வன்னிய சமூகத்தின் தலைவர்கள் பல பேர் இருக்கிறார்கள்.
இல்ல வடமாநில
அதனால ராமதாஸை நம்பிதான் வன்னிய வாக்கு வங்கி இருக்கிறது என்கிற நிலைமையிலே திமுக இல்லை. ஒன்று,
இல்ல, நான் ஒன்னு சொல்றேன் சார், ஒரு நிமிஷம். 1 1 2 2 2 4 7 5 12, ஒரு கணக்கு சொல்றேன். கூட்டணி ஃபார்மேட் அப்படித்தானே. இப்போ தேமுதிகவுக்கு ஒரு 1.5% இருக்கு. ஒரு 1.5% வச்சுக்கிட்டு 1%, 1.5%. அது விழுப்புரம் அந்த பகுதிகளில், கோயம்புத்தூர்ல, நாயுடு பெல்ட்ல, விருதுநகர்லாம் இருந்துச்சு, வெற்றி கண்டாங்க. 5000 ஓட்டில் தான் தோத்தாங்க எம்பியோட, மாணிக் தாக்கூரோட. பெரியவர் வந்து நிறுவன தலைவர், தமிழ்நாடு முழுவதும் 90,000 கிராமங்கள்ல நடந்திருக்காரு. அவங்களே வெளியே வந்து பெரியவருடைய இதோட நாங்க பெறாத பிள்ளை தான் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய மனுஷன் வந்து சொல்றாரு. எத்தனை காலத்துக்கு தான் தகராறு பண்ணிக்கிட்டு இருப்பீங்க? ரெண்டு பேருக்கும் தண்டவாளமா இருந்தான்னு சொல்றாங்க.
ஒருவேளை திருமாவளவன் அதற்கு இணங்கினால், திமுக கூட்டணியிலே வருவதற்கு இணங்கினால், அவரோடு கூடி பேசி வேண்டுமானால் திமுக அப்படி ஒரு முடிவை எடுக்குமே தவிர தன் கூட்டணி கட்சி தலைவரை பலி கொடுத்து இன்னொரு கூட்டணி அமைக்க மாட்டார்.
திமுக பிரச்சனை இல்லைங்க. ஆனா அது இன்னும் உறுதி செய்யப்படலை.
அது உறுதி செய்யப்படாத தகவலாக தான் இருக்கிறது. ஆனால் முயற்சி நடக்கிறது என்பது உண்மை. தேமுதிகவும் அதே மாதிரி தேமுதிக மதில் மேல் பூனையாக இருந்து கொண்டு இரண்டு பக்கமும் பேரம் பேசுகிறார்கள். ராஜ்யசபா எம்பி கேட்கிறாங்க. தேமுதிகவின் பேராசையின் காரணமாக அவர்கள் திமுகவுக்கு வருவதற்கான வாய்ப்பு,
தேமுதிக பேராசை, பிரேமலதாவின் பேராசை.
ஆமா, அதனுடைய இன்றைய நடைமுறையில் அவர்களுடைய பேராசை காரணமாக அவர்கள் திமுக பக்கம் வருவதற்கான வாய்ப்பு மிக குறைவாக இருக்கிறது.
தேமுதிக குறைவுதான்,
குறைவு தான். அதனால இரண்டுமே பேச்சுவார்த்தை, அரசியலில் எது வேண்டுமானாலும் மாறலாம், நிகழலாம் என்கிற அடிப்படையில் பேச்சுவார்த்தை நிகழ்கிறது. அது சக்சஸ் ஆகுமா இல்லையாங்கிறது காலத்தின் கையில்.
கன்ஃபார்மா இல்லை.
ஆமா, கன்ஃபார்ம்.
ரொம்ப சிறப்பாக பேசிட்டேன் சார். இன்னைக்கு நிறைய விஷயம் பேசிட்டோம். யதார்த்தங்களை கதைத்தல் மூலம் மக்களுக்கு கொண்டு சேர்க்கிறதா நம்முடைய வேலை. அந்த அடிப்படையில் திரு ராஜகம்பீரன் நம்ம ஸ்டுடியோக்கு வந்திருக்கிற ரொம்ப நன்றி சார். அடுத்தடுத்து தொடர்ந்து பேச போகிறோம் சார். மிக்க நன்றி சார்.